நல்லா பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இனிமே தான் வெங்காயம் உட்காரு வரைக்கும் ஓட்டி. இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போறோம்னா ஒரு ஸ்பெஷல் விளாக் தான். ஸோ இது வந்து 2 நாள் விளாக் இதில் வந்து ஜாயிண்ட் ஆகி வரும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்ன விளாக்டா?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், போய்
ரொம்ப சர்ப்ரைஸ். பட் நான் இதுக்கு எல்லாமே வந்துட்டு இப்போ போயிட்டு வந்துட்டு நம்ம கிவ்அவே கொடுக்குறோன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அதோட
சர்ப்ரைஸ்ன்ட்டு எல்லாத்தையும் சொல்லிடும்.
கிவ்அவே கொடுக்குறோம், அதுக்காக தான் போகிறோம். பட் அது என்னங்கிறது வீடியோ ஃபுல்லாக பாருங்கன்னு சொல்லணுமா இல்லையா?
சரி சரி சரி.
ஸோ நம்ம கிவ்அவேக்கு என்ன கொடுக்க போகிறோங்கிறத நம்ம இன்னைக்கு அதை வாங்குறதுக்காக தான் போகிறோம். என்னென்ன வாங்குறோம், என்ன பண்ணுறோம், என்ன கொடுக்க போகிறோம், யாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வரும்.
எல்லாமே இந்த வீடியோவில் வரும்.
ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னால் முடிஞ்சது இறைவன் எனக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு கொடுக்கறத நான் வந்து என்னால் முடிஞ்சதை எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது பிள்ளைகள் இருந்தாலும் மன்னிச்சிடுங்க. ஸோ ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து
எனக்கு ஒரு டவுட்டு, இன்னைக்கு கொடுக்குறியா நாளைக்கு கொடுக்குறியா?
நாளைக்கு.
அப்போ இன்னைக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருவ?
ஆமாம்.
சரி.
இன்னைக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நாளைக்கு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டு, இன்னைக்கு நைட் நிச்சயதார்த்தம், நாளைக்கு கல்யாணம், அதெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் அது வாங்கணும்.
அவங்களுக்கு gift வாங்கணும்ல?
அது என்னங்கிறது போனால் தான் தெரியும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம அப்படியே போயிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம சக்திக்கு என்னவோ அதை செய்ய போகிறோம். உங்களோட விருப்பங்களை தான் நான் இன்னைக்கு செய்ய போகிறேன். ஆ கரெக்டாடா?
என்னோட லப்பர் பேண்டு, என்னோட கிளிப்பு, காலேஜ்ல போயிட்டு நான் அதெல்லாம் எடுத்து லாக்கருக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருவேன்.
லாக்கரில் போட்டு நான் சொன்னது கரெக்டாக? அவங்களோட விருப்பத்தை தான் நம்ம செய்ய போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட விருப்பம் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ண உங்களோட விருப்பத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். அதை இந்த விருப்பத்தில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு தான் நம்ம என்னங்கிறத நான் வந்து வீடியோ ஃபுல்லாக ஆட் பண்ணேன். ஸோ இப்போ நம்ம ரொம்ப நேரம் பேசணும்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. சரி போகல, எப்படி வந்து நாளைக்கு கல்யாணத்துக்கு போகும்போது டேர்ன் ஆகி தான் வருவேன், பார்த்துக்கலாம்.
அதுதான் சன்ஸ்கிரீன் போட்டேன்ல.
எங்கே போட்டேன்?
கையில்.
தங்கப்பையா
வாங்க, வண்டி இருந்தாலும்
தங்கப்பையா தூங்குறான் இவன். எதுக்குமா உள்ள போற மறுபடியும்? வண்டி தள்ள டைம் ஆகல உனக்கு?
அதான்டா டைம் டேபிள் அனாதை புள்ள மாதிரி கிடக்கு என்ன மாதிரி. அப்படிலாம் எவ்வளோ கண்டுக்க மாட்டீங்க. நம்ம எப்போ வாயில எடுத்து போறோமோ அப்படிம்பீங்க.
அது உன் புள்ள வச்சு என்கிட்ட எதுக்கு கொடுக்குற? இதுக்குதான் போனாங்க மறுபடியும். உனக்கு வேணா? நானும் தள்ளிட்டேன். உன் புள்ள குங்குமம் கூட வைக்காம கிறிஸ்டினை மாறிடுச்சாமா?
ரெட்டையில தள்ளி விட்டு வச்சிருக்க, குப்பை மரத்து இப்படி போட்டு வச்சிருக்க.
ஏம்மா உன் புள்ள பொட்டு வைக்காம கிறிஸ்டினை மாறிடுச்சாமா?
தெரியல, வேணுமோ.
மாறிட்டு போகிறேன். என் செருப்பு பாரு.
சூப் போட்டு ஏன்?
ஆனா மாட்டோமா?
பரவாயில்ல, ஆனா ஆயிட்டு போகிறேன்.
ம் ம் ரோஸ் வைக்கல. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும்.
ஆமாம், ரோஸுங்க.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே.
ஈவினிங் வச்சுக்கலாமா கல்யாணத்துக்கு?
மூணு ரோஸ் இருக்குது. நான் அப்படிதான் இதே ஹேர் ஸ்டைல் தான், அது வேறு விஷயம்.
அப்பனாலும் உன் மண்டையில ரோஸ் சொல்லுவோம்.
கேட்டை திறந்து சைடில் வச்சு விட்டுலாம், அழகா இருக்கும்.
சீ. ஆ.
இந்திக்காரன் புள்ள மாதிரியே இருக்குது.
ஆ ஆ.
இங்கெல்லாம் நல்ல இந்த என்னது தமிழ் புள்ளையே இல்லை, இந்திக்காரன் புள்ள.
ஆ ஆமாம்.
தெரியாதனமா ஹாஸ்பிட்டலில் மாற்றிக்கிட்டு இருந்துச்சு.
இப்போ வண்டி மேலே இடிக்கும், அப்புறம் கற்றுக்கூடாது சொல்லிட்டேன்.
ஹீரோயின். இங்கே இடிக்கணுமா?
ஆல்ரெடி இடிச்சு இடிச்சு தான் கிடக்குது.
சிம்பாப்பா இங்கே தூங்குறா.
அப்பா பூட்டிட்டு வாங்கப்பா.
அவன் தூங்கிட்டான்.
ம் மாட்டிக்கிட்டும் கிளம்பியாச்சுமா.
நம்ம வந்து கிவ்அவே கேட்டிருந்தோம். ஸோ நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எனக்கு மோஸ்ட்லி வந்த கமெண்ட் என்னங்கிறத ரக்ஷனி படிப்பா. அந்த கமெண்ட்டுக்கு நான் விளக்கம் கொடுப்பேன். அது எந்த அளவுக்கு வந்து அதிகமாக வந்திருக்கோ அதை நம்ம செயல்படுத்த போகிறோம். அந்த செயல்படுத்திட்டோம். கமெண்ட் படிப்போம்.
ரோட் சைடு இருக்கவங்க அவங்களுக்கு ஃபுட் வாங்கி கொடுங்க அம்மா.
அவங்க தான் ஃபஸ்ட்டு போட்ட கமெண்ட்டு. அந்த கமெண்ட்டுக்கு வந்து 63 லைக்ஸ் வந்திருக்கு. ஒருத்தங்க எமோஷனலாக இமோஜி போட்டிருக்காங்க, ஒருத்தவங்க வந்து அதுக்கு எஸ்ன்னு போட்டிருக்காங்க.
அம்மா, நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேணாம், உங்களால் முடிஞ்ச புவர் பீப்புளுக்கு கொடுங்க ப்ளீஸ், அவங்களுக்கு யூஸ் ஆகும். கொடுக்கும் கரமும் மனமும் கோடியில் ஒருவருக்கு மட்டுமே உண்டு. அந்த கரம் உங்களுக்கு மட்டும் உண்டு அம்மா. சமையலறையில் ராணியாகவும் ஒவ்வொரு குடும்பத்தின் தூண்களாகவும் நம்பிக்கை கொடுத்து ஆறுதல் கூறுவதில் தோழியாகவும் அன்பை கொடுப்பதில் வள்ளலாகவும் பல இன்னல்களை கடந்து வெற்றி என்னும் வாகை சூடிய பெண் அம்மா நீங்கள்.
Thank you செல்லம், thank you thank you.
சில குழந்தைங்களாம் ரோட்டில் நின்று ஒரு வேளை சாப்பாடுக்காக காசு கேட்பாங்கள்ல, அவங்க பக்கத்தில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து விடுங்க. அவங்கள படித்த மாதிரியும் இருக்கும், சாப்பாடு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். ஸ்கூல் ஜாயின் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்னென்னு கேட்டு அதுக்கான சொல்யூஷன் கொடுங்கம்மா.
கொடுங்க. அதுக்கு வந்து 5 லைக்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக தங்கம். இப்போ வரைக்கும் என் கண்ணில் அந்த மாதிரி குழந்தைங்க தென்படல. இதுக்காக இல்லை, எப்போ தென்பட்டாலும் நான் கண்டிப்பாக அந்த வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு 3 நேரம் சாப்பாடு கிடைக்கிற மாதிரி கண்டிப்பாக நான் அதுக்கான வழிகள் காட்டி என் கண்ணில் படுற குழந்தைங்களுக்கு.
ஹோம்லெஸ் பர்சனுக்கு சாப்பாடு வாங்கி தாங்கம்மா. அம்மா, ஆர்ஃபனேஜில் இருக்க போங்க, போய் அங்கே இருக்க சின்ன பசங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்கி கொடுங்கம்மா.
அப்படின்னா நான் வந்து சின்ன பசங்களுக்கு வாங்கி தரல தங்கம், ரோட் சைடில் இருக்கவங்களுக்கு கொடுத்தேன்.
அம்மா, ஹோம்லெஸ் பர்சனுக்கு நீங்கள் உங்கள் ஹேண்டால் குக் பண்ணி கொடுங்கம்மா. அப்புறம் உங்கள் வில்லேஜ் பஸ் ஸ்டாப்பில் கோயில் this all the people also அம்மா, கைண்ட்லி ரெக்வஸ்ட் அம்மா. சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்கம்மா.
கண்டிப்பாக தங்கம். சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அம்மா சாப்பாடு என் கையாலே சமைச்சு நான் சாப்பாடு கொடுத்துட்டு தங்கம்.
ஆசிரமம்ல இருக்கவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ரோட் சைடில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்ததை இல்லாதவருக்கு செய்து அதுவே மிகப்பெரிய பரிசாக அமையும்.
கண்டிப்பாக. அதுக்கு 27 லைக் வந்திருக்கு.
ஆதரவற்ற முதியோர் இல்லம் மற்றும் குழந்தைகள் இவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்கம்மா.
கண்டிப்பாக தங்கம். நான் இப்போ வந்து சாப்பாடு தான் என்னால் முடிஞ்சது சமைச்சு கொடுத்துருக்கேன் என் கையால்.
அக்கா, நீங்கள் எங்களையே போல் கஷ்டப்படுகிறீர்கள். எங்கள் அப்பா அம்மா உங்களை போல் தான் என்னையும் எங்கள் இது வேணும்.
டாகுக்கு சாப்பாடு போடுங்க ஆண்டி, ஸ்ட்ரீட் டாக் பாவம்.
ஓகே தங்கம், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் பண்ணிடலாம்.
அம்மா, எங்களுக்கு உதவுக்கு பதிலாக உணவு அருந்தாமல் இருக்கும் பல குழந்தைகளுக்கு உதவுங்கள் அம்மா, அது மிகவும் நல்லது.
கண்டிப்பாக தங்கம், அதை தான் செஞ்சுருக்கோம்.
I'm Shalini. Poor பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கம்மா.
பண்ணிட்டேன் தங்கம்.
சூப்பர் அம்மா. ஃபேமிலியில் எவ்வளோ கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு இருக்கீங்க அம்மா. நீங்கள் மூணு பேரும் லைஃப் லாங் ஹாப்பியாக இருங்க அம்மா. உங்களோட பிள்ளைங்களை நீங்கள் சூப்பராக வளர்த்து இருக்கீங்க அம்மா. நீங்கள் ஒரு சூப்பர் உமன் அம்மா.
Thank you செல்லம், thank you.
ம்ஹும். இதெல்லாம் கிவ்அவே கொடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கீங்க.
அதை படி ஒரு
ஹாப்பி. கிவ்அவே பார்ட்டிசிபேஷன் பண்ணி நிறைய பேர் வின் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஹாப்பி. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி லூசர் இருக்காங்க, அவங்க மைண்ட் எப்படின்னு எவ்வளோ டைம் இதைத்தான். ஆனால் நமக்கு மட்டும் வராதுன்னு ஒரு மைண்ட். உங்கள் சேனலில் பிடிச்ச ஒன்று குக்கிங், அதனால தெரிஞ்ச கேர்ள்ஸுக்கு கூட கற்றுக்கலாம். இது ஒரு ஜாலி. இந்த மாதிரி தனியாக ஃபேமிலி ரன் பண்ண லேடிஸ்க்கு ஏதாவது என்கரேஜ் பண்ணுங்கள்.
உங்களை மாதிரி கண்டிப்பாக தங்கம்.
கோயிலுக்கு வெளியில் இல்லாத பர்சன் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஃபுட் கொடுங்க. சம்மரில் ஜூஸ் கொடுங்க, அதான் அவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும்.
கண்டிப்பாக தங்கம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
உணவு இல்லாமல் போர்வை இல்லாமல் இருப்பவர்களுக்கு உதவி செய்யுங்கள்.
நான் உணவு கொடுத்தேன், போர்வை கொடுக்கல.
அம்மா, நீங்கள் எங்களுக்காக எதுவும் பண்ண வேண்டாம். உங்கள் ஊர் பக்கம் ரோட்டில் கஷ்டப்படுவாங்கள்ல, அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு கேட்குறத வாங்கி கொடுங்க. இதுவே எங்களுக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்.
கண்டிப்பாக தங்கம், நான் தான் உங்களுக்கு.
வெயிலில் இருக்க வாட்ச்மேன்ஸ்க்கு அம்பர்லா வாங்கி தாங்கம்மா. ரோட் சைட் பீப்புளுக்கு ட்ரெஸ்ஸு, பெட்ஷீட்டு, ஃபுட் வாங்கி தாங்கம்மா.
Thank you, கண்டிப்பாக தங்கம்.
You can help for some poor peoples, they will bless you. It will gives you to feel something special, feel and to motivate you do more and more like it.
Thank you தங்கம்.
அம்மா, நீங்கள் ரியலி சூப்பர். என்னோடய பர்த்டே கிவ்அவே கொடு மார்ச் லாஸ்ட்டு. வீட்டிலே சமைச்சு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போயிட்டு கொடுங்க.
கொடுத்துட்டேன் தங்கம், கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
இறைவன் அருள் பெற்று உங்கள் குடும்பம் பெருவாழ்வு வாழ வாழ்த்துகிறோம். நீங்கள் உங்ககிட்ட இருக்க ட்ரெஸ் 5 பேருக்கு ட்ரெஸ் இல்லாமல் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாங்கள்ல ரோட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க.
கண்டிப்பாக தங்கம், நெக்ஸ்ட் டைம் கொடுத்துடலாம்.
இது இந்த மாதிரி கமெண்ட் தான். ஓல்டேஜ் ஹோமில் இருக்கவங்களுக்கு ஒன் டே லஞ்ச் கொடுங்க.
இந்த சாப்பாடு கொடுக்குறது ஆ
அம்மா, எங்களுக்கு உதவுவதற்கு பதிலாக உணவு அருந்தாமல் இருக்க பல குழந்தைகளுக்கு உதவுங்கள் அம்மா. அது நல்ல விஷயம். நான் பார்த்துருக்கேன், சாலை ஓரத்தில் நிறைய குழந்தைகள் உணவு அருந்தாமல் இருக்கிறார்கள். பசியால் வாடும் ஒவ்வொருவருக்கும் உதவுங்கள். இது நீங்கள் எனக்கு அந்த பரிசை கொடுப்பதற்காக பண்ண கமெண்ட் அல்ல, ஒவ்வொரு குழந்தைக்கும் பசியை போக்கும் கமெண்ட். அதனால் உதவுங்கள். சில நபர் கோயிலுக்கு உதவுவார்கள், அது நல்லது தான். ஆனால் அதை உணவு அருந்தாமல் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் கொடுங்கள்.
கண்டிப்பாக தங்கம், அப்படி தான் தங்கம் கொடுத்துருக்கோம்.
எஸ், உங்கள் கமெண்ட் பார்த்துட்டு I am crying. God bless you.
அவங்களுக்கு வந்து 9 லைக்ஸ் வந்திருக்கு.
லேடிஸ் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு அங்கே ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள்.
ஓகே தங்கம்,
ஆசிரமம் போய் ஃபுட் கொடுங்க. பிளைண்ட் அம்மா, பிளைண்ட் ஹெல்ப் பண்ணுங்க அம்மா. அவங்க சாப்பாடு வாங்கி கொடுங்க அம்மா. அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க.
கண்டிப்பாக தங்கம்.
இல்லாதவங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க அம்மா ப்ளீஸ். இந்த கமெண்ட் தான். ரோட் சைடு இருக்கவங்களுக்கு ஃபுட் வாங்கி தாங்க அம்மா ப்ளீஸ்.
எனக்கு அதிகமாக வந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா, ரோட் சைடில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு சொன்னதான். பட் நான் வந்து ரோட் சைடில் இருக்கிறவங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி தரல. நானாக ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே நான் சிக்கன் வாங்கிட்டு வந்து வீட்டிலே நம்ம பசங்களுக்கு நாங்கள் சாப்பாடு எப்படி சமைச்சு எப்படி கொடுப்போமோ அதே போலயே இன்றைக்கி நான் வந்து என் கையால் நான் சமைச்சு என் பசங்க கையால் நான் கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துருக்கேன். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இதை நான் வந்து தெரிஞ்சு சிலருக்கு பண்ணியிருக்கேன், தெரியாமல் நிறைய பண்ணியிருக்கேன். நம்ம லாஸ்ட் டைம் 55 சாப்பாடு வரைக்கும் கொடுத்துருந்தோம். பட் இந்த டைம் என்னோட சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா 20 பேருக்கு என்னால் சாப்பாடு கொடுக்க முடிஞ்சுச்சு. உங்களோட ஆசீர்வாதமும் உங்களோட நீங்கள் மனசு வச்சு என்னோட சேனலை, என்னோட வீடியோஸை நீங்கள் இன்னும் நிறையா ஷேர் பண்ணி ரீச் பண்ணி விட்டீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் இன்றைக்கி 20ங்கிறது நாளைக்கு 40, 50, 60, 100. ஸோ கண்டிப்பாக நான் என்னால் செய்ய முடியும். மாதம் மாதம் நான் செய்வேன். பட் ஆனால் அதுக்கு உங்களோட ஹெல்ப்பை தான் எனக்கு நான் தேவை. நான் யாராருக்கு சாப்பாடு கொடுத்தேங்கிறத நான் வீடியோ கிளிப்பை வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், சரிங்களா? இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுத்தேன். அவங்களுக்கு சுத்தமாக அவங்களுக்கு மன என்னடா
கொஞ்சம் மென்டல் டிஸ்டர்ப்டாக இருந்தாங்க.
ஆமாம், அவங்க வந்து ஒரு லேடியால் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க போல். ஸோ ஹைட்டாக இருக்கிறவங்க அப்படி இப்படின்ட்டு நான் அந்த வீடியோ இதில் ஆட் பண்ணுற பாருங்க. ஒரு தொடப்பு கட்டையை வச்சுக்கிட்டு முதல்ல ரக்ஷு சாப்பாடு கொடுக்க போவான். அவனை வந்து சாப்பாடு வாங்காமன்னா அவன் பயந்துட்டு வந்துடும். திரும்ப நான் போய் கொடுக்கும் போது என்னட்ட அந்த லேடி வர சொல்லு, அந்த பொம்பளை வர சொல்லுன்னு சொல்லிட்டு பேசினாங்க.
32ஆம் நம்பர் பஸ்ஸில் வளர்த்தியாக இருந்தாங்க, என்னை கொண்டு வந்து விட்டுட்டாங்க, அவங்கள வர சொல்லி
விட்டுட்டாங்க. அவளை வர சொல்லுங்க, அவங்க ஃபோன் நம்பர் போடுங்க, சோறு ஓடி போக, சோறு இங்கே தான் இருக்கும், நான் வச்சுக்கிறேன், நீங்கள் அவங்கள வர சொல்லு, ஃபோன் நம்பர் இருக்குல்ல, ஃபோன் பண்ண, அந்த வண்டியில் ஏறி போனா கேளு கேளு அப்படின்னாங்க. நான் கண்டிப்பாக நான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக சத்தியமாக பொய் சொல்லிட்டு நான் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரிட்டன் வரும்போது பார்த்தா அந்த இடத்துல இருந்து வேறு இடத்துல உட்காந்தாங்க. அவங்கள நான் 3 டைம் அதே ரோட்லேயே பார்த்துருக்கேன். எனக்கு இப்போ வரைக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுலேருந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்க போனோம், பல்லடம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில். அது ரக்ஸு சொல்லுவான் அந்த எமோஷனலான விஷயத்த.
அவங்க வந்துட்டு அதுக்கு முன்னாடியே ஒருத்தவங்க சாப்பாடு கொடுத்துருப்பாங்க போல்.
புளி சாப்பாடு வந்து இவ்வளோ பெரிய பாக்ஸில் கொடுத்தாங்க. அதை நானே பார்த்தேன்
நாங்கள் போய் கொடுக்கும்போது நாங்கள் சாப்பாடு இருக்குன்னு சொல்லி நாங்கள் கொடுக்காம போயிடுவோம்னு சொல்லி அந்த சாப்பாடை மறைச்சி வச்சுக்கிட்டாங்க. மறைச்சி வச்சுட்டு சரி போய் கொடுக்கும்போது 2 பேர் இருந்தாங்க. ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து இன்னொருத்தர் கொடுத்துட்டு இந்த பக்கம் வரத்துக்குள்ளே ஏ நல்ல சோறு, சிக்கன் வச்சுருக்காங்க, சிக்கன் நல்ல சோறு அப்படின்னு சொல்லி பேசினாங்க.
அப்படின்னு சொல்லி பேசுனது இவன் சொல்லும் போது எனக்கு உண்மையாலுமே கண் கலங்கிருச்சு.
அதே மாதிரி 2-3 பேருக்குலாம் சரியான சிரிப்பு.
ஐயோ ஒருத்தங்கன்னா உண்மையாக நான் எல்லா பக்கமும் சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு சாப்பாடோ ரெண்டு சாப்பாடோ திரும்ப பேக்கெட்டில் அந்த கட்டப்பையில் இருந்துச்சு. சரி ஓகே ரைட்டு, போகிற வழியில் இருப்பாங்க கொடுத்துருவான்னு சொல்லிட்டு நான் மங்களம் ரோட்லேருந்து சாரி பல்லடம் ரோட்லேருந்து மங்களம் ரோடு கட்டானா அவங்க வந்து ஒரு துணி கடையில் போய் சோறு கேட்க போனார். அப்போ நான் அவரை கூப்பிட்டு சோறு கொடுக்கும் போது சத்தியமாக ஒரு முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ சிரிப்பு. எனக்கு அந்த சிரிப்பெல்லாம் பார்க்கும்போது வாங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாலுமே இன்றைக்கி சோறு கொடுத்தீங்க, எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. ஏன் தங்க கேமரா
பாத்திரம் தான்.
கேசரி நல்லா இருந்துச்சு.
ஓகே, அவங்களுக்கு தான் சாப்பாடு கொடுக்கலான்னு இருந்தேன், பத்தாம போயிடுச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வீடியோஸ் எல்லாம் உள்ளார ஆட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
பரவாயில்ல, கொடுத்தாங்க, அந்த அண்ணன் வாங்கி கொடுத்துட்டாங்க, நம்ம எதுவும் வாங்க. எடுத்துக்கோ.
இதுவும் பெருசா
இதுதான்.
எனக்கு கணக்கு புரியல. ஒரு வாட்டர் பாட்டில் 40 ரூபாயா?
4 ரூபா ஒரு வாட்டர் பாட்டில் 4 ரூபா. உனக்கு அதே வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. வந்து என்ன வாங்கினா கேளு,
வா வா சரி வா.
என்ன வாங்கினு கேளுடா. கேட்குறேன் பாரு.
இந்த சிக்கன் வந்து 20 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். 20 லெக் பீஸு பாருங்க. ஒவ்வொரு லெக் பீஸுமே 100 கிராம் அளவுக்கு வரும். 100 கிராம் தான் எல்லாமே வெயிட் போட்டு தான் நான் சுகுணா சிக்கன் வெட்டிட்டு வந்தேன் அன்றைக்கி. கோவிந்தராஜ் அண்ணா தான் வந்து அது வந்து சொன்னார் அந்த இடத்துல. ஸோ நான் போய் அங்கே அவர் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தார் அவர் ஆஃபீஸ்லேயே. 20 சிக்கன் லெக் பீஸ் இருக்குது. இப்போ இதை நல்லா கழுவி வச்சிடலாம். கழுவி ஃப்ரீசரில் வச்சுட்டு
கறி ஃப்ரீசரில் வைங்க. பட்டு போய் அம்மா உனக்கு எதுவுமே வாங்கி தரல தெரியுமா? அம்மா அவனுக்கு நீ வாங்கிட்டு வந்திருக்கிய, அவன் பாரு எப்படி பண்ற பாரு.
ஃபேமிலிஸ், இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போறோன்னா, நீங்க எல்லாம் ரெக்வஸ்ட்டாக எனக்கு வந்து போட்டிருந்த கமெண்ட்டு தான் நம்ம கிவ்அவே வந்து கொடுக்கறதா சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அதில் நீங்கள் கொடுத்துருந்த கமெண்ட்டுக்காக தான் இன்னைக்கு நம்ம செயல்பட போகிறோம். அதுக்காக தான் நம்ம இன்னைக்கு என்னால் முடிஞ்சது என்ன பண்ணுறங்கிறத பார்க்குறோம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ப்ளீஸ் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து நான் வந்து என்னை வந்து பெருமையாக படுத்திக்கணும், நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு காட்டிக்கணுங்கிறதுக்காக சத்தியமாக இந்த வீடியோ கிடையாது. ஏன் இந்த வீடியோ சொல்கிறேன்னா, இதை பார்த்து 2 பேர் சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கோ இல்லை 2 பேர்த்துக்கு வாங்கி கொடுக்கறதுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோவே நான் எடுக்கிறேன். இல்லைன்னா இந்த வீடியோ நான் எடுக்கவே மாட்டேன். நான் ரெகுலராக நான் வந்து ஒரு 7 பேர்த்துக்கு வந்து ரெகுலராக நான் சாப்பாடு கொடுத்துருக்கேன். இப்போ வரைக்கும் இது யார் என்னன்னு எந்த வீடியோவிலையும் காமிச்சிட்டு கிடையாது. இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ரீசனும் இருக்குது. பட் அவங்கள நான் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக காமிப்பேன். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னால் முடிஞ்சது ஒரு 20 பேர்த்துக்கு நான் சாப்பாடு செஞ்சு இன்னைக்கு கொடுக்க போகிறேன். என் சக்திக்கு இன்னைக்கு அது அதிகம் தான். நம்ம அதிகபட்சமாக 55 சாப்பாடு வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வந்து பழைய வீடியோவில் இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் அதை பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இன்னைக்கு நான் வந்து 20 பேர்த்துக்கு கொடுக்க போகிறேன். வெஜ்ஜு கொடுக்கல, நான்வெஜ்ஜு தான் கொடுக்க போகிறேன். என் குழந்தைங்களுக்கு எப்படி நான் சமைச்சு கொடுப்பேனோ அதே போல் தான் இன்றைக்கி நான் வந்து சமைச்சு கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் அதால் ஏதாவது பயன்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நானும் இன்னும் எனக்கு உதவுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. எத்தனையோ பேர் எப்படி எப்படியோ இருக்கல, பெரிய பெரிய யூடியூபர்லாம் இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. பட் நான் இப்படி தான், உங்களுக்கு தெரியும், எனக்கு ஏகப்பட்ட கடன்கள் இருக்குது. நான் அப்படி இருந்தும் நான் இதுக்குள்ளார போகிறதுக்கு ரீசன் வந்து என்னால் முடிஞ்சது, நான் என்ன சாப்பிட்றேனோ அதை எனக்கு பங்கிட்டு சாப்பிடணும் ஒரு எண்ணம். ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம இதை வந்து பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பாசுமதி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். வந்து நார்மல் அரிசியெல்லாம் எடுக்கல, பாசுமதி அரிசி. டம்ளரில் நான் வந்து 6 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். பாசுமதி அரிசி தான் எடுத்திருக்கேன். பாசுமதி அரிசியில் தான் இன்றைக்கி நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2.5 கிலோவுக்கு மேலே ஒரு இந்த அரிசி. இப்போ நம்ம சிக்கன் லெக் பீஸ் பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து 20 லெக் பீஸ் வாங்கியிருக்கேன். 20 லெக் பீஸு பாதி கழுவுன வாக்கில் இருந்துச்சு. இதை நான் வந்து கழுவிட்டு உங்களுக்கு எத்தனை லெக் பீஸ் இருக்குங்கிறத காட்டுறேன். லெக் பீஸை கழுவிட்டு இதில் எத்தனை இருக்குன்னு பார்த்தலாம். 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20 லெக் பீஸ். கரெக்டாக இதை நான் வந்து ஒரே இதாக தான் வெட்டிட்டு வந்திருக்கேன். இது கிராம் போட்டு தான் சீரியஸாக வெட்டணும். ஏன் கிராம் போட்டு வெட்டினோன்னா ஒரு லெக் பீஸ் பெருசாக இருக்கும், ஒரு லெக் பீஸ் சின்னதாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்தா ஈவனாக கொடுக்கணுங்கிறதெல்லாம் என்னோடய மைண்ட் செட்டு. அதனால் வந்து 20 லெக் பீஸு. இப்போ இதை வந்து மசாலா போட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம். வந்து தயிர் கொஞ்சம் நம்ம வீட்டில் போடலை, பசும்பால் கிடைக்கல, தயிர் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஏன்னா சிக்கனுக்குள்ளார வந்து மசாலா இறங்குனா தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நான் அளவு சொல்லாமலே செய்யலாம். இதை வந்து மேரினேட் பண்ணுறதை நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். எந்த நான்வெஜ்ஜுக்குமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு சட்டுனா ஜீரணமாகும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இனிமேல் தான் வெங்காயம் மிளகாலாம் நம்ம வந்து உரித்து வெட்ட போகிறோம். இதை நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா 20 முட்டை எல்லாமே நான் வந்து முத நாளே நேற்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமையே நான் வாங்கிட்டு வந்து வச்சிட்டேன். 20 முட்டை வந்து நான் வேக வச்சுக்கிறேன். உப்பு போட்டு அவிச்சிக்கலாம்.
ஐயமே, என்னம்மா பண்ணுற?
ஆனியன் வெட்டிகிட்டு இருக்கேன்.
வெட்டுங்க வெட்டுங்க.
நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் வெளியில் அடுப்பத்தை வச்சுக்கலாம்.
ஆனால் காற்று பயங்கரமாக அடிக்குதே.
பார்ப்போம், அடிக்கட்டும். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
நீ வெளியில் சமைக்கிற அன்னைக்கு தான் காற்று அடிக்குது.
ஆமாம், ஒழுங்காக பேசு. மற்ற வீடியோ மாதிரி இல்லை இந்த வீடியோ.
சரி.
வெட்டிட்டு கூப்பிடு.
கொத்தமல்லி பறிக்க சொன்னனே.
இந்தா போயிட்டேன்.
வேரை மட்டும் எனக்கு கிள்ளி கொடு.
ம்.
புதினா கிள்ளினாக்கில் இருக்கும்.
ம் ம் ம்.
வேற கிள்ளி கொடு. சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அது பத்தாது.
நடு பள்ளமாக இருக்குன்னு எனக்கு புரியல.
மூணு கழுவுப்பா. நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம்.
நீ போடுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லல.
எல்லாமே மசாலா எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க சிக்கனை போட்டுக்கலாம்.
போடு.
இப்போ வந்து எல்லா மசாலா போட்டு சிக்கன் வந்து ஒரு 40% வெந்துருச்சு. இப்போ என்னென்னா சிக்கனை வந்து நான் இந்த பாத்திரத்துக்கு மாற்றி நான் சிம்மில் வச்சு அடுப்பில் வந்து வேக வைக்க போகிறேன், கேஸ் அடுப்பில். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இதுக்கு மேலே பெரிய பாத்திரம் இல்லை. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து தம் உடைக்கும் போது பீஸ் எல்லாம் உடஞ்சிரும். ஸோ அதனால் நான் இதை மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஓகே, தம் போட்டேன்னா அடுத்து போய் கேசரி செஞ்சிடலாம். டீ கேட்டாண்டா செல்லம் உங்களுக்கு.
அது அங்கே அடுப்பில் இருந்தனால தான் டீ வைக்கல. ஓடி வந்த. நாங்களே ஒரு நிமிஷம் பயந்துட்டோம்.
என்ன பயந்துட்டீங்க?
இவ்வளோ அவசர அவசரமாக ஓடி வந்தா பயப்படாமல் என்ன பண்ணுவாங்களாம்மா?
பயப்படுறதுக்கு ஒன்று, பயப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. அவ்வளோதான். மேலே பீஸ் எடுத்து வச்சுட்டு தம் போடலான்னு ஓடி வந்தேன்.
இதுக்கு எதுக்கு பீஸை தனியாக எடுத்து?
இப்படி நம்ம சாதம் கிண்டும் போது உடஞ்சிரும் கண்ணு பீஸ் வந்து. நான் கூட பத்தாதோன்னு நினச்சேன், பயந்துட்டேன். பீஸ் வேறு உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. பலாக்க பீஸ் உள்ளார போட்டு, ஐயோ சுடுது வேறு.
என்ன பண்ணுறது, பெரிய பாத்திரம் இல்லை, கிண்டவும் முடியாது. உடஞ்சி போனாலும் வேஸ்ட்டாக போயிடும்.
பெரிய கரண்டி வாங்கு, பெரிய குண்டா வாங்கு, பெரிய அடுப்பு வாங்கு.
அன்னைக்கே நான் பார்த்தேனா இல்லையா? பார்த்தியா, பீஸ் போட்டோன்னே உடையுது பார்த்தியா? அதனால தான் நான் பீஸ் உள்ளே போட வேண்டாம்னு பார்த்தேன்.
உள்ளேருந்து எடுக்கலையா? அடியிலேருந்து. உள்ள போலாமா?
இது மட்டும் அங்கே வச்சுட்டு தம் அடிக்கிறதுக்கு வெளியே வச்சிரு, போட்டிக்கோல. அங்கே எடுத்துகிட்டு போயிடலாம். கரண்டி எடுத்து
தூக்கிடுவியா? பாப்பா தள்ளிக்கோ. போய் குளி போ.
அங்கே இருக்கிற பாத்திரத்தை எடுத்துட்டு வா.
என்னம்மா ஆச்சு? கரண்டி போச்சு.
அப்புறம் என்ன பண்ணுறது, வீட்டுக்கு சமைக்கிறதெல்லாம் அப்புறம் இவ்வளோ பேர்த்துக்கு செய்யணும்னா அப்படி தான் இருக்கும். அதனால் தம் அடிச்சாச்சு. பீஸை மட்டும் வெளியில் எடுத்துட்டோம். ஏன்னா திரும்ப திரும்ப கரண்டி போடும்போது உடஞ்சிரும். அதனால் வந்து பீஸை மட்டும் தனியாக 20 பீஸ் எடுத்து வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து என்ன வேலைங்கிறது பார்த்தாலும் வீடியோவும் எடுக்கணும்.
நான் எடுத்துகிட்டே இருக்கேன். எங்கள் அம்மா எல்லாத்தையும் இது ரெடியாக. வேர் is தயிர் பச்சடி? கேட்டுனா திட்டு விழுகும். நம்மளே போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். அம்மா, நான் போய் தயிர் பச்சடி எடுத்துகிட்டு வரேன். எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு.
தயிர் பச்சடி ஓப்பன் பண்ணு. தயிர் பச்சடி கரண்டி ஒன்று எடுத்துகிட்டு வரலையா?
அதான் அது இருக்குல்ல.
நான் இது அளவு வைக்கிறதுக்கு கேசரிக்கு.
சரி இரு, ஒவ்வொன்றா தானே போடுவோம். அப்போ அதை கழுவிக்கலாம்.
எந்திரிக்கிறதுக்கு அவ்வளோ நாண்டத்தானே என் பிள்ளைக்கு.
எல்லாமே ready. How happy you are.
நம்ம கையாலே
ஃபஸ்ட்டு பிரியாணி போட்டுடலாம்ல.
போட்டோம்னா கேசரி போட்டு ஆனியன் ரைத்தா போட்டோம்னு
கொண்டா, நான் டப்பா மூடி ஒன்றா எடுத்து வைக்கிறேன்.
இடம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும்.
ம்.
நம்ம வந்து ஸ்வீட்லேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். பேக் பண்ணுறதுல ஸ்வீட்லேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தயிர் போட ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் மேலும் மேலும் நிறைய பேர்த்துக்கு நான் கொடுக்கணுங்கிறத உங்கள் ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுங்க. கடவுள் இன்னும் எனக்கு அதுக்கான சத்தை கொடுக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட நீங்களும் சேர்ந்து ப்ரே பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் ஃப்ரேம் தேடிக்கிறதுக்கோ வேறு எதுக்குமோ சத்தியமாக இல்லை. உட்காரு வரைக்கும் ஓட்டி வந்து நம்ம ரைஸ் போட்டுடலாம். சோறு இந்த பக்கம் அங்கே எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இதில் வந்து
ஒரு லெக் பீஸு,
ஒரு லெக் பீஸு, ஒரு முட்டை, சாப்பாடு.
எவ்வளோ போட முடியுமோ போட்டுடலாம்.
ஆமாம்,
அதனால தான் இந்த பாக்ஸ் வாங்கிட்டு வந்தான்.
ஏன்னா அது வந்து மூடி அந்த லாஸ்ட் டைம் கொடுக்கும்போது
உடஞ்சிரும். வண்டியில் கொண்டு போகிறதுக்குள்ளேயே உடஞ்சிரும்.
ஆமாம், அதனாலேயே வந்து நான் இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். நேற்று இதெல்லாம் தான் போய் வாங்குறதுக்கு போயிருந்தோம். பீஸ் மேலே தெரிகிற மாதிரி வச்சிட்டேன்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா.
ஆமாம், மேலே தெரிகிற மாதிரி தான் வைக்கணும்.
சரி, இது ஒரு பாக்ஸ் தானே விட்டுரு, அடுத்த பாக்ஸ் வந்து கரெக்டாக வச்சுக்கலாம்.
அந்த பக்கம் எடுத்து ஆ, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சா?
நீ எல்லாத்துக்கும் சாப்பாடு தர, சிம்பாக்கு சாப்பாடு தர சொல்லி கேட்குறான் பாருமா. இங்கே க்ளோஸ் பண்ணு. ஆ, சைடில் நாலா பக்கமும் அழுத்தி பிடி, முடிஞ்சுச்சு. That's all.
தண்ணி வந்து நான் சின்ன டப்பா தான் வாங்கிக்கிட்டேன்.
பெருசு இது அதாவது இன்னொன்று கேட்டாங்கன்னா கூட கொடுத்துக்கலாம் நம்ம.
கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறனால நான் வந்து சின்னதாகவே வாங்கிட்டேன். ஏன்னா வெயில் தண்ணி தான் மெயினு. ஆனால் வந்து இதை எக்ஸ்ட்ரா இது கவரில் போட்டு எக்ஸ்ட்ரா கேட்டாங்கன்னா இதை வச்சுக்கலாம். வண்டியில் எடுத்து வச்சுட்டு போனோம்னா வச்சுக்கலாம்.
முதல்ல வெளில எடுத்துரு. 10 இருக்கும் எக்ஸ்ட்ரா ஏமா?
10 இருக்குது. கேட்குறவங்களுக்கு கொடுத்துக்கலாம். எனக்கு நமக்கு மணி டைம் ஆயிடுச்சு, 12:30 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கவரில் போட்டுரு எல்லாத்தையும். இந்த கவர்.
வந்து கேரி பேக்கு வாங்கிட்டோம். எதுக்கு அப்படின்னா அங்கே போயிட்டு தடுமாறிட்டு இருக்கிறது. ஏன்னா இதோட டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி எதுவும் இல்லை, சின்ன டப்பா.
அதனால் எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு வச்சிட்டோம்னா போயிடும் கரெக்டாக.
கட்டப்பையில் தான் வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது எத்தனை கவர் இருக்குன்னு கேட்காம.
50 இல்லைன்னா 60 பீஸ் இருக்கும். 50 பீஸு. அப்படியே ஒன்று ஒன்றா பிரித்து பிரித்து போட்டுக்கலாம்.
ஆனால் இது எப்படி வச்சுக்கிறது? எப்படி கையிலே பிடிச்சிக்கலாம்ல?
சரி, பிடிச்சிக்கலாம். இப்படி 20 பேக் பண்ணு.
ரைட் ஹேண்டில் கொடுக்கணும். உருக்கு தரேன், நீங்க உட்காருங்க, பாப்பா வேணும் தருவா.
இங்கே ஒருத்தர் பாரு.
நீங்க அங்கேயே உட்காருங்க, நான் தரேன்.